வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து விஜய் அவர்கள் வந்து பந்தக்கால் முகூர்த்தம் வந்து நேற்று நடந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து தொண்டர்களுக்கெல்லாம் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம என்னன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து மாநாடு வந்து 27ஆம் தேதி இந்த மாதம் அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில் இருக்கிற வி சாலையில் நடக்க போகுதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து அந்த மாநாடு இப்போ எல்லாமே ஏற்பாடுலாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை ஒன்று போடுறாங்க, பந்தக்கால் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து 4ஆம் தேதி நடக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து இது மாதிரி மற்ற கட்சிகள்லாம் வந்து மாநாடு நடக்கிறப்ப முதல்ல பந்தக்கால் முகூர்த்தம்லாம் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஒரு நல்ல விஷயம் செய்கிறப்ப கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பந்தக்கால் முகூர்த்தம்னு சொல்லிட்டு. அது மாதிரி இதுக்கும் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நேற்று வந்து விடிகாத்தால வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. விஜய் அவர்கள் வரமாட்டாருன்னு தெரியும். ஏன்னா இவ்வளோ செக்யூரிட்டி ஏற்பாடுலாம் பண்ணணும், ரொம்ப கஷ்டம். வந்தால் ரொம்ப, அதுவும் பந்தக்கால் முகூர்த்தம் அந்த பண்ணுறப்ப பக்கத்தில் நின்று பண்ணுறப்ப எல்லாம் பூஜைப்ப ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அல்ல மாநாடுனா அதுக்குன்னு தனியாக ஏற்பாடுலாம் பண்ணுவாங்க. அவர் வரத்துக்கு போகிறதுக்கு செக்யூரிட்டிலாம் ஏற்பாடு பண்ணி அது ஒரு விதமாக இருக்கும். இதுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் ரொம்ப கஷ்டமாயிடும்னு தெரியும். ஆனால் சில பேர் வந்து எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வரல, வீடியோ கால்லையும் வரல. அவர் செயலாளர் வந்து செக்ரட்டரி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமையில் தான் வந்து நடந்தது. அவர் தான் பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டு பந்தக்கால் முகூர்த்தம் நடந்தது. ஒரு 4:30 மணி போல் நடந்துச்சு. பந்தக்கால் நட்டுட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா ஒரு கட்சி நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க ஓரளவுன்னு சொல்லி எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய பொதுமக்கள், தொண்டர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிட்ட 20,000க்கு மேலே வந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த காலையில் ஒரு 4 மணி 3:30 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லேடிஸு, ஃபேமிலி அவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. அது ரொம்ப வந்து ஒரு குட்டி வந்து ஒரு மாநாடு மாதிரியே நடந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே வந்திருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டே வந்திருக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பாருங்க, அவ்வளோ காலங்காத்தால வந்திருக்கிறாங்க. லேடிஸ்லாம் வந்திருக்காங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஒரு குட்டி மாநாடு மாதிரி நடந்தது. வந்தவங்களுக்குலாம் சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனேயே வந்து அவங்க வேலையை வந்து ஃபுல் ஸ்விங்கில் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக வந்து வரப்பாக இருக்கும், புல்வெளி எல்லாம் வந்து விவசாய நிலம் இல்லை அது, அதெல்லாம் எல்லாமே இருக்கிறதுனால அவ்வளோ கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு 176 ஏக்கர்னா அவ்வளோ சமன்படுத்தணுங்கிறப்ப உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. டிராக்டர்லாம் கொண்டு வந்து புல்லை வெட்டுறது பண்ணுறது எல்லாத்தையும் கடற்கடன்னு வேலை ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த பக்கம் ரயில்வே ட்ராக் போகிறது, அப்புறம் கிணறு இருக்குது, இதெல்லாம் மூடணும் போகணும், இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாம் பண்ணதுக்கு வந்து ஸ்டேஜ் எல்லாம் போடுவாங்க. அந்த வேலை நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ்லாம் வந்து தான் கேட்குறாங்க, இந்த இதில் வந்து எப்படி காலையில் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு தலைவராகவோ நடிகராகவோ இல்லை, அவங்க குடும்பத்தில் ஒருத்தரை தான் அவங்க பேசுறதுலேருந்தே கேட்க முடியுது. எங்கள் அண்ணன் வந்து இதுக்கு அண்ணனுடைய பந்தக்கால் முகூர்த்தம்னு வீட்டில் ஒன்றுமே சொல்லி எல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்க. நாங்களாம் சேர்ந்து வந்தோம், இல்லை ஃபேமிலி கூட சேர்ந்து வந்தோம் அப்படின்றாங்க.
அதுவும் இல்லாம உங்களுக்கு வந்து அவரு இருக்கிறப்ப எங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா நல்லா எங்கள பார்த்துப்பாருன்னு தெரியும். ஆனா அவ்வளோ ஒரு ஒரு அந்யோன்யமா அவங்க குடும்பத்தில ஒருத்தர் மாரி தான் பேசுற மாரி தெரியுது. அவர் விஜய் அவர்கள வந்து ஒரு அரசியல்வாதியாவே தெரியல. குடும்பத்தில ஒருத்தரா, அவங்க நண்பரா, மகனா, அண்ணனா, தம்பியா அப்படிதான் எல்லாமே பார்க்கறது நல்லாவே புரியுது. சமையல் பண்றப்ப சமையல்கார்ட்டையும் கேட்குறாங்க. அவரும் வந்து நானும் விஜய் ரசிகர் தான் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சிரிப்பா இருந்தது. ஏன்னா அவரு சமையல் பண்றவரும் அவர் ரசிகர் அப்படிங்கிறாரு. ஸோ இப்ப ரசிகர்கள்லாம் தொண்டர்களா மாறிட்டு வராங்க. இது ஒண்ணு. அடுத்தாப்புல வந்து இந்த இடம் குடுத்தாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பெர்ஃபெக்ட்டா எல்லாம் பண்றாங்க. இடம் நிலம் குடுத்தாங்களா 25 பேரு. அவங்களுக்கும் நேர்லயே போய் பத்திரிக்கை வச்சு பந்தக்கால் முகூர்த்தத்துக்கு முறையா வந்து அழைப்பு விடுத்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இது மாதிரிலாம் எல்லாம் கரெக்ட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த மாநாடு ஏற்பாடுலாம் நடக்கிறதுக்கு ஒரு 25 டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. டீம் ஃபார்ம் பண்ணி, அதுல வந்து எல்லாமே ஃபுல்லா மாநாடு அந்த ஒவ்வொரு டீம்லயும் இவ்வளோ பேருன்னு சொல்லி வச்சு, அவங்க எல்லாரும் வந்து மாநாடு நடக்கிறதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ சொல்லி அவ்வளோ வந்து எல்லாம் பண்றதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி நடந்துட்டு இருக்குது. இதுல வந்து விஜய் அவர்கள் வந்து இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, நேத்து வந்து அவரோட பூஜை, விஜய் 69 படத்தோட பூஜையும் நேத்து நடந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து மொத முதலா வந்து அவர் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு, மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு லெட்டர் வந்து ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. முதல்ல என்ன இருக்கான்னு சொல்லி அதில நம்ம பார்ப்போம். நம்ம ஒவ்வொண்ணா பார்ப்போம். அதில என்ன சொல்லியிருக்காருன்னா, "என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே" அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறார். ஆரம்பிச்சுட்டு, உங்கள நானும் என்ன நீங்களும் நினைக்காத நாள் இல்ல, நினைக்காத நிமிடமே கிடையாது. அந்த இது வந்து ஒரு குடும்ப உறவு நம்மளுது. அந்த உணர்வின் அடிப்படையில தான் அந்த லெட்டர எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தாப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மெயினா என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டு மக்களோட அடிப்படை தேவைகள், ரொம்ப வந்து பேசிக் நீட்ஸ் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கும்ல, அது கூட நிறைவேறாம, ஃபுல்ஃபில் பண்ணாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னென்ன அவசியமா தேவை, அத்தியாவசியமா தேவையோ, அது கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அத்தியாவசியமாக அடிப்படை தேவைகள்லாம் வந்து கண்டிப்பா பூர்த்தி செய்யணும். அது அது வந்து அதுதான் என்னுடைய வந்து ஃபர்ஸ்ட்டு எண்ணம், என்னுடைய கோலு. அதுக்காக இது வந்து ரொம்ப வருஷமாவே என் மனசுல ஓடிட்டே இருந்தது. அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தது. அத வந்து அரசியல் ரீதியாவும், சட்டப்பூர்வமாவும் அத பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய முதலுடைய வேலையே அதான் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாரு அவரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு பொறுப்பான ஒரு குடும்பம், ஒரு பொறுப்பான மனுஷன தான் குடும்பம் மதிக்கும். அது மாரி பொறுப்பான ஒரு குடிமகனை, சிட்டிசன தான் வந்து நாடு மதிக்கும். அதே மாரி ஒரு முன் உதாரணமா இருக்கிற ஒரு ரோல் மாடலா இருக்கிறவங்க தான் மக்கள் ஏற்றுப்பாங்க. ஸோ இந்த 3ம் சேர்ந்த மாரி நம்முடைய கழகத்தினர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தாப்புல வந்து மாநாடு ஏற்பாடு வந்து நடக்கிறப்ப எப்படின்னா, ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட நடக்கணும். இவர் வந்து சொல்றது எல்லாமே ஒரு வெற்றி, கட்டுப்பாடு, டிசிப்ளின் இப்படிதான் அடிக்கடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல வந்து அதுதான் முக்கியமா வருது. மெயினா அது வந்து நான் இவர்கிட்ட தான் நான் பார்க்குறேன். இவர் சொல்லி தான் நான் கேட்கிறேன். அந்த மாரி சொல்றாரு. அது வந்து இராணுவ கட்டுப்பாட்டோட நடக்கணும். நம்ம நடக்கிறத பார்த்து மக்கள்லாம் வந்து இப்படி நல்லா ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இவ்வளோ டிசிப்ளின்டாக பண்ணியிருக்காங்களேன்னு அவங்க உணரணும், மக்கள் உணர்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்து மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாமல் நம்மளது வந்து யாருன்னா சிங்க பெண்கள், அப்புறம் வந்து சிங்கப்படை, குடும்ப உறவுகள், குடும்பமாக இருக்கிற நிறைந்த ஒரு கட்சி. அப்புறம் ஏன்னா உண்மையிலேயே இவருடைய ரசிகர்கள்லாம் யாருன்னா ஒரு 18 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும். அப்புறம் வந்து பெண்கள் வந்து அதிகம் ஜாஸ்தி, குடும்பங்கள், குடும்பம் வந்து நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தா என் குடும்ப குடும்பம் ரசிகர்கள். படம் பார்க்கவும் அப்படிதான். ஃபர்ஸ்ட் அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தா கூட அதுக்கப்புறம் வந்து குடும்பமாக லேடிஸு, அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து குடும்பமாக வந்து ஒரு படம் பார்ப்பாங்க. அது மாதிரி அவங்க குடும்ப ரசிகர்களும் ஜாஸ்தி. ஸோ அவங்களாம் இப்போ வந்து தொண்டர்களாகவும் அவருடைய வந்து மாறிட்டு வராங்க. அதனால வந்து அதனால இது அதெல்லாம் சேர்ந்து தான் நம்முடைய கட்சி, மற்ற கட்சி மாதிரி கிடையாம. ஏன்னா அப்போயெல்லாம் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கட்சியெல்லாம் 50 வருஷம், 70 வருஷம், 100 வருஷம் ரொம்ப பழமையான கட்சி. ஸோ அப்பையிலேருந்து எப்படி வருவோம்னா, அப்பா தாத்தா போடுவார், தாத்தா வழியில் வந்து அப்பா, அப்பாவுக்கு வழியில் மகன், இப்படி தான் வந்துட்டுருக்கோம். இப்படியே வந்து வழி வழியாக நாங்கள் இந்த கட்சி இப்படி தான் இதுதான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும் வழியே. இது வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் வர்றது எப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட சுயேட்சையாக அவங்களுக்கு பிடிச்சி எது வருது நல்லா இருக்குன்னு அவங்க யோசனை பண்ணி அனலைஸ் பண்ணி அவங்க போடுறது. ஸோ அவங்க போடுறதுனால அவங்க பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ரசிகர்களாக இருந்தவங்க இப்போ தொண்டர்களாகவும் இது மாதிரி மாறிட்டு வராங்க. ஒன்று அதுதான் அவர் மீன் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொன்று வந்து எங்கே நம்மகிட்ட உற்சாகம் இருக்கலாம், கொண்டாட்டம் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். எங்கே இருந்தாலும் நம்ம வந்து கட்டுப்பாடு நிறைஞ்சதா டிசிப்ளின்டாக இருக்கணும்னு அங்கேயும் சொல்கிறாரு. கட்டுப்பாடு இல்லை, எவ்வளோ கொண்டாடுங்க, ஜாலியாக இருங்க, எல்லாம் பண்ணலாம். ஆனால் வந்து கட்டுப்பாடுகளோட நிறைந்ததாக இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேகம் அரசியல் வேலையில் வந்து நம்ம வந்து அரசியல் ஈடுபாடில் வேகம் இருக்கலாம், அதே சமயத்தில் விவேகமும் இருக்கணும். அதே மாதிரி யதார்த்தமாக இருக்கிறத விட எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இப்போ 2-3 விஷயம் நடந்தது. ஒரு பையன் கூட வந்து பைக்கில், ஏன்னா எந்த பக்கம் வந்து என்ன வரும்னு நமக்கு தெரியாது, ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஒரு பையன் வந்து இவர் கொடியை வச்சுட்டு ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணான் பைக்கில். அது பண்ணுறப்ப இவர் கொடி வச்சு பண்ணா சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அது இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இன்னைக்கு கூட கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு ஊரில் வந்து கரூர் ஏதோ ஒரு ஊர்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஏதோ பேங்க்கில் மோசடி, ஏதோ கார் லோன் வாங்கிட்டு கட்டாமல் ஒரு மோசடி நடந்தோன்னே அவர் வந்து தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் உறுப்பினர் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போய் அப்படியா அப்படின்னு சொல்லி வந்தது. கடைசியில் விசாரிச்சு அந்த தமிழக வெற்றி கழகம் ஒரு தலைவர் வந்து மாவட்ட தலைவர் வந்து சொல்லிக்கிறாரு. அந்த மாவட்டத்தோட தலைவர் வந்து என்ன சொல்லிக்கிறாரு, எங்கள் கட்சி கிடையாது, எங்கள் கட்சி உறுப்பினர் எதுவுமே கிடையாது, ஒரு தவறான தகவல், அதான் எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து எங்கள் கட்சிக்கு அந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறார். ஸோ இது மாதிரி எதுக்காக அப்படி பேர் வந்து வந்ததுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பல்விதமான எதிர்ப்புகள் வரும்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது வந்து ஒருத்தர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து நல்லா வளர்ச்சி, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க போகிறாங்க அப்படின்னு கேள்விப்படுறப்ப ஆல்ரெடி இருக்கவங்களுக்கும் வந்து இது மாதிரி எதிர்ப்புகள்லாம் பண்ணலாம். அது மாதிரி இது மாதிரி வந்து அவங்க பேர் எப்படி வந்ததுன்னு தெரியல. ஸோ இதுதான் அவர் மீன் பண்ணி இது மாதிரி நிறைய விதமாக வரலாம் அப்படிங்கிறனால தான் வேகமாக இருக்கிறத விவேகமாக இருக்கணும், யதார்த்தமாக இருக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி வார்ன் பண்ணி ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அறிவுரை மாதிரி இந்த லெட்டரில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்து இவங்களுக்கு கட்சின்னா என்னன்னு தெரியுமா? கட்சியில் இருந்த அனுபவம் கிடையாது. மாநாடுன்னா என்ன தெரியுமா? களத்துல இருந்து இவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்களா? களத்தில் இருந்தது கிடையாது. எப்படி நடத்துவாங்க மாநாடு? இப்படி நிறைய கிரிட்டிசிசம் நம்மளுக்கே தெரியும். இன்னொன்று சொன்னாங்க, கட்சி வந்து இருந்து மாநாடுலாம் இப்படி நடத்தவே முடியாதுன்னு சொன்னாங்க. 6 மாதத்துக்கு மேலே கட்சி தாக்கு பிடிக்காது அப்படிலாம் சொல்லி நிறைய நம்ம பார்த்துருப்போம். நிறைய வந்தது விமர்சனம். அதுக்கெல்லாம் சொன்ன மாதிரி இந்த அப்படிலாம் சொன்னாங்க, மாநாடுலாம் நடத்த முடியுமா அப்படிலாம் சொன்னாங்க. அந்த மாநாட்டை வந்து வெற்றிகரமாக நடத்தி காட்டணும். இது வந்து ஏதோ பேருக்கு சில பேர் வந்து நம்மளும் கட்சியை ஆரம்பிச்சு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சுப்பாங்க பேருக்கு போய். அது பெருசாக வந்து பெருசாக அதில் வந்து யூஸ் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நானும் ஒரு கட்சி தலைவர் கட்சின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. அதான் சொல்றாரு அவரு, ஏதோ பேருக்கு ஆரம்பித்த கட்சியாக இருக்காது. இந்த கட்சி வந்து நம்ம அரசியல் வந்து வெற்றி காண போகிற கட்சிங்கிறத நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த லெட்டரில் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப அவங்கள ஒரு எழுச்சி வர மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு விஜய் அவர்கள். இது மாதிரி வந்து நிறைய வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து சொல்லியிருக்கிறார் அவர். இது வந்து இந்த லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் கூட இதில் கூட நிறைய கிரிட்டிசிசம் வந்திருக்குது. எப்படின்னா, மாநாடே நடத்த முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மாநாடு நடத்துவாங்க, கட்சியெல்லாம் நடத்த முடியாது, மாநாடு ஈஸியாக நடத்திடுவாங்க, கட்சி நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி அது ஒரு பேச்சு வருது. அடுத்தது வந்து இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, மாநாடுன்னா மாநாடு நடத்த முடியுமா, கட்சின்னு தெரியுமா, களப்பணி ஆற்றிருக்கிறாங்களா, களத்தில் போய் நின்று செயல்படுத்த பேச முடியுமா அப்படிலாம் சொல்கிறாங்களே, யாரு சொன்னா என்ன சொன்னாலும் அது பேரை சொல்லணும், எந்த கட்சி சொன்னணும்னு சொல்லணும் அப்படின்னு அது ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து யாரு சொன்னா என்ன சொன்னா சொல்றது முக்கியம் கிடையாது உங்களுக்கு, புரியுதுங்களா? அதை நம்ம சொல்லி என்ன ஆக போகுது, நம்ம ஒரு அறிக்கை விடுவோம், இவங்க தான் சொன்னாங்கன்னா அவங்க திருப்பி இதில் தான் போல யாருக்கும் எந்த பிரயோஜனம் யூஸ் கிடையாது. நம்மளுக்கு என்ன நினச்சி வந்திருக்கிறோம், மக்களுக்கு சொல்கிற மாதிரி அடிப்படை தேவைகள்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக தான் அரசியலுக்கு வரேங்கிறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, தனி மனுஷனாக வந்து பண்ணா இருந்தாலும் அரசியலுங்கிற ஒரு ஆயுதத்தை அவர் கையில் எடுத்துக்கிறாரு. அது மூலியமா வந்து பண்ணாதான் உரிமையோட அரசியல் மூலியமா சட்டபூர்வமாக எல்லாமே பண்ண முடியும் அவருக்கு. அதனால தான் அரசியல் வந்ததேங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இது மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டுலாம் தேவையில்லாத வேலை. ஸோ அவர் செயலில் காட்டணும்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அது மாதிரி தான் வந்து அதுக்காக தான் வந்து அவர் செயலில் காட்டுறதுக்காக தான் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறார். அது மாதிரி இது ஒரு விமர்சனம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இது இவர் படம் வந்து ஷூட்டிங் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு 69, இதான் கடைசி படமான்னு கேட்குறாங்க. இல்லை, முதல்ல படமே வந்து அதான் கடைசி படம்னு சொன்னார், அப்படி சொல்லவே இல்லை. 68வது கோட்டு தான் கடைசி படம்னு சொன்னார் அப்படின்னாங்க. அப்புறம் இந்த படம் தான் கடைசி படம்ன்றாங்க. அதுவும் அடுத்தாப்புல வந்து எத்தனை கடைசி படமோ அப்படி அது ஒரு கிண்டல். ஸோ இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இதெல்லாம் சொல்கிறதுனால அவரு கடைசியில் இவர் வந்து யாரை பற்றியும் தனிப்பட்ட முறையில் பேசவே இல்லை. இவரை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. இதே ஒரு வெற்றி தான் அவருக்கு. அவரை பற்றி மற்றவங்க பேசிகிட்டே இருக்கிறாங்க பாருங்க, இவர் பதில் சொல்ல ஆனால் பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய வெற்றியாக தான் இருக்குது. அவங்க கிரிட்டிசிசம் எதிர்ப்புகள் இவருக்கு வர வர இவருக்கு வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்கிறதுங்கிறது தெரியல. கண்டிப்பாக வந்து அப்படிதான் உண்மையிலேயே வந்து இவர் எதிர்ப்புகள் வர வர பேச பேச இவருக்கு வந்து ஆதரவுகள் தான் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வருது.
இது மாதிரி இதாங்க மேட்ரு. இது மாதிரி வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. அதுக்கு 27ஆம் தேதி இப்பயே ரொம்ப ஜரூராக ஃபுல்லாக வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இன்னொன்று 26 எலெக்ஷனில் தான் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ஓட்டு வாங்கிட முடியாது, இவ்வளவு தான் ஓட்டு வாங்க முடியும், ஜெயிக்கலாம் முடியாது அப்படிலாம் அதுவும் ஒரு பேச்சு வந்துட்டுருக்கு. இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன், பேசுனாங்க. ஸோ இவர் போகிற வேகத்தில் இவருக்கு இருக்கிற ரசிகர்கள் பட்டாளம் இதெல்லாம் பார்க்குறப்ப தொண்டர்கள் எல்லாரும் பேசுகிறத பார்த்து எங்கேயும் ஜெயிச்சிருவாரோன்னு சொல்லி எனக்கும் பயம் வந்தது நல்லாவே தெரியுது. 26 எலெக்ஷன் ஜெயிச்சிருவாங்கிற மாதிரி ஒரு பயத்தில் தான் எல்லாம் பேசுகிறாங்க, நல்லாவே புரியுது. அதனால வந்து அடுத்தது வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து இப்படி தான் டிஎம்கேல இருந்தார். அதுக்கப்புறம் தனியாக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தார், ஏடிஎம்கேன்னு சொல்லிட்டு ஏஐஏடிஎம்கே சொல்லி ஆரம்பித்தார். ஆரம்பித்து எலெக்ஷன் நின்று ஃபஸ்ட்டுலேயே நல்லா ஜெயிச்சார், முதலமைச்சர் ஆனார். அதே மாதிரி இவரும் வந்து இப்போ தனி கட்சி, ஆனால் முன்னாடி அவர் மாதிரி அரசியல் அனுபவம் கிடையாது, தனி கட்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு, போகிறாரு. ஸோ இவருக்கு வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்கு. ரசிகர்கள் மெயினாக யங்ஸ்டர்ஸ், அதை வச்சு தான் இவர் வந்து அரசியலுக்கு வர்றதே. ஏன்னா குடும்பம், லேடிஸு, அப்புறம் யங்ஸ்டர்ஸ் பசங்க, இது மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறத வச்சு தான் இவங்க வந்து சொல்லுவாங்களே, எதிர்காலம் வந்து இளைஞர்கள் கையில் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை வச்சு தான் அவர் வராரு. அதனால இவரும் வந்து அது மாதிரி ஜெயிச்சு வருவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. அது மாதிரி தான் வருவான்னு தோணுது. அது எப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் வந்தப்பறம் தான் நம்ம பார்ப்போம். இப்போ ஷூட்டிங்கில் தான் பிஸியாக இருக்கிறார். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து 6/25 வந்து அக்டோபர் வந்து படம் ரிலீஸ். அதுக்காக அதில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ மாநாடு முடித்தோன்னா அதில் ஃபுல்லாக வந்து இறங்கிடுவார். அது முடிச்சப்பறம் வருவார். ஸோ இதாங்க அந்த மேட்ரு. இது வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அவங்க பேசின அவ்வளோ பேசுனதுக்கும் ஒரு 2 லைனில் அப்படியே அழகாக பதில் கொடுத்துட்டு இவர் தொண்டர்களுக்கும் இவருடைய நிர்வாகிகள் அவங்க எல்லாருக்கும் வந்து மக்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ அதை அழகாக வந்து லெட்டர் மூலியமாக சொல்லிட்டார். ஸோ ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று மட்டும் கட்டுப்பாடு இருக்கணும், அப்புறம் வந்து டிசிப்ளின்டாக இருக்கணும். ஏன்னா அவர் ஒரு 8 இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாரு பாருங்க. அப்போ கூட வந்து இந்த மாதிரி பைக்கில் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணக்கூடாது, அதே மாதிரி வந்து பெண் போலீஸ்கிட்டலாம் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கணும், போலீஸ்காரங்கிட்டலாம் மரியாதையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக சொல்லியிருந்தார். ஸோ இவர் வந்து பார்க்குறப்போ ஒரு தலைவர் கட்சி நடத்துகிற பொலிட்டிஷியன் மாதிரி தெரியல, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீச்சர் மாதிரி, ஒரு மக்களை நல்வழிப்படுத்துகிற ஒரு தலைவர் மாதிரி அப்படி தான் தோணுது ஒழிய ஒரு அரசியல்வாதி மாதிரி தெரியல. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறார் இவர். ஸோ இவர் வந்து ஒரு மாற்றம் நிகழ்வு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி இவர் வந்து நம்மளுக்கு ஒரு மாற்றம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தாப்புல வந்து என்ன அப்டேட் வருதுன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். கட்சி வந்து நம்ம இது மாநாடு வந்து 27ஆம் தேதி நடக்குது. அதுக்குள்ளே வந்து என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.